ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி கற்பூரவல்லி இலை வெத்தலை ரெண்டையும் வச்சு ஒரு பொடி பண்ண போகிறோம். கற்பூரவல்லி இலை வீட்டு தொட்டியில் வச்சது, இல்லைன்னா உங்களுக்கு கிடச்சதுனாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. நம்ம பக்கத்துலலாம் கிடைக்கும். வெத்தலையும் வந்து நான் என்னோடய தொட்டியில் வச்சு எடுத்தது தான். கற்பூரவல்லியில் வெத்தலை ரெண்டுமே வந்து சளி இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது கஷாயமாக கொடுக்கணுன்னா கஷ்டமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க கூட சாப்பிட கஷ்டப்படுறாங்க. அதனால் நம்ம ஒரு பொடியாக பண்ணிவிட்டு உணவில் சேர்த்துப்போம். ஸோ உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பொடி பண்ணலாம். இது வெத்தலையில் இந்த நுனி காம்பை எடுத்துடுங்க. நம்ம எப்போ வெத்தலை போடும்போது எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இலையை மட்டும் வச்சுக்கலாம். இது கண்டிப்பாக வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. இது கூட நான் கொப்பரை தேங்காய் சேர்க்க போகிறேன். ஸோ கொப்பரை தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். அண்ட் வந்து இந்த பொடி வந்து நாள் பட கெடாமல் இருக்கும். அதுக்காக இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி துருவினா மாதிரி கொண்டு வந்துடுவோம். ஏன்னா இதை வறுக்க போகிறோம் எப்படியும். பேனில் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 4-4 வெர மிளகா. காரம் வந்து கம்மியாக இருக்கிறது நல்லது தான். ஏன்னா இது சின்ன பசங்க வயசானவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாக்கா ஒரு 2-3 மிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கல் பெருங்காயம்னா முதல்லையே எண்ணெய் போடுறோம் இல்லையா, அப்போவே அதில் பொரிச்சு எடுத்து வச்சுடுங்க. இப்போது இது நல்லா வறுப்பட்டாச்சு. இதுலேயே வந்து இந்த கொப்பரை தேங்காவையும் போட்டு ஒரு தரம் பெரட்ட போகிறேன். இது நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா அந்த சூடு இருக்கும், அந்த சூட்லேயே நம்ம வந்து அந்த ஈரப்பதம் இருந்தால் போயிடணும். ஏன்னா கொப்பரை தேங்காவே ட்ரை தேங்காய் தான் அது. பட் ஸ்டில் வந்து அதில் ஈரம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதுலேயே ஒரு பக்கமாக நம்ம அந்த கற்பூரவல்லி இலையை கிள்ளி போட்டுக்கலாம். அதே மாதிரி வெத்தலையும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கிள்ளி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வெத்தலை கற்பூரவல்லி இலையெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். இன்னும் டபுளாக கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சொன்னால் தான் தெரியும் இதெல்லாம் சேர்த்துருக்கோன்னு, ஒன்றுமே தெரியாது. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு அண்ட் நமக்கு பாருங்கள், அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோவில் தான் வச்சுருக்கேன். அப்படியே ஷ்ரிங்க் ஆகிடும், ஒரு 10 செகண்ட்லேயே ஷ்ரிங்க் ஆகிடும். இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துப்போம் சுவைக்காக. கொஞ்சம் புளியை வந்து க்ளீன் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி அதையும் அந்த ஈரம் போக அந்த பேன்லேயே போட்டு எடுத்துகிட்டு மொத்தமாக அப்புறமா எல்லாத்தையும் வறுத்துருங்க. இப்போது எதுலேயுமே ஈரம் இல்லை. ஏன்னா ஈரம் இல்லாமல் நம்ம பொடிச்சு வச்சுருக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் இல்லாமையும் இதை பொடி பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். பட் அந்த காரம் கொஞ்சம் தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த வெத்தலை இது நம்ம கற்பூரவல்லியில் போட்டிருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்து கல் உப்பையும் சேர்த்து நல்லா ஈரம் போக வறுத்து நல்லா ஆற விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா சூப்பராக அடிப்பிடிக்காமல் கரியாமல் வறுத்து வச்சுக்கோங்க.
மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம மொத்தமாக திரிக்க வேண்டியதான். இனிமேல் எதுவும் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஜஸ்ட்டு ரொம்ப பல்ஸ் மோடுன்னு இல்லை, அந்த ஒன்லேயே வச்சு நீங்கள் திரித்தாலே அது நல்லா அரைஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி திரி திரியாக தான் இருக்கும். ஆனால் வந்து சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். நம்ம வெறும் மிளகாப்பொடி வந்து எண்ணெய் குழைக்காமல் தொட்டுட்டோம்னா தொண்டை கமர்ற மாதிரி இருக்கும். இதில் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு கண்ணாடி ஜாரை தொடச்சி அதில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கும் சைடாக தொட்டுக்கலாம். எண்ணெயை விட்டு குழச்சிக்காமல் அப்படியே சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.